நண்பர்களே, நாம் நம் Bhakthi Chinthana சேனலின் முந்தைய வீடியோவில் ஶ்ரீ ராகவேந்திர விஜயம் என்ற கிரந்தம் எவ்வாறு ஸ்ரீ ராகவேந்திரரின் தமக்கையின் குமாரர் மகாகவி ஸ்ரீ நாராயண ஆச்சாரியார் இயற்றினார் என்பதையும் அவரின் பதினாறு சர்க்கங்கள் கொண்ட அந்த கிரந்தத்தை ஸ்ரீ ராகவேந்திரரிடம் அவரது காலத்திலேயே அவரது பாதங்களிலேயே சமர்ப்பித்த போது கடைசி ஆறு சர்க்கங்களை ஸ்ரீ ராகவேந்திரர் அவரை துங்கபத்ரா ஆற்றில் போட்டுவிட்டு வரச் சொல்லி பத்து சர்க்கங்களுக்கு அங்கீகாரம் வழங்கினார் என்று பார்த்தோம் அல்லவா? பதினோராவது அத்தியாயத்திலிருந்து பதினாறாவது அத்தியாயம் வரை மகாகவி ஸ்ரீ நாராயணாச்சாரியார் என்னதான் எழுதியிருப்பார் என்று ஒரு எண்ணம் நம்மை நினைக்க தூண்டுகிறதல்லவா? ஸ்ரீ ராகவேந்திரர் யாத்திரை முடிந்து கும்பகோணம் திரும்பிய பின்னர் அவரை நாடி வந்த கேரளத்து மூன்று ஜோதிடர்களிடம் ஒரு ஜாதகத்தை கொடுத்து இதை போன்ற ஒரு ஜாதகருக்கு ஆயுள் எவ்வளவு என்று கேட்டபோது மூவருமே ஆய்வு செய்து நூறு, முன்னூறு மற்றும் எழுநூறு ஆண்டுகள் என்று சொன்னதோடு தாங்கள் கூறுவதுதான் சரியானது என்று மூவருமே வாதிட்டார்கள். ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரர் மூன்றுமே சரி என்றார். எப்படி என்றபோது முதலில் உள்ளது பூவுலகில் உலவும் காலம், இரண்டாவது கிரந்த பிரபாவம், மூன்றாவது பிருந்தாவனத்தில் வாசம் செய்யும் காலம் என்றதும் மூவரும் வியந்தனர். ஒருவேளை பத்தாவது அத்தியாயத்திற்கு பின் இது இடம் பெற்றிருக்கலாம். ஆம், ஸ்ரீ ராகவேந்திரர் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்திலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்று தனாவது தனது எழுபத்தி ஆறாவது வயதில் ஜீவனுடன் பிருந்தாவனத்தில் பிரவேசித்திருந்தாலும் நூறு ஆண்டுகள் வரை உள்ளும் வெளியிலும் இருந்து அதன் பின்னர் முழுமையாக தியானத்தில் அமர்ந்து வேறு எந்த வடிவிலும் உலகின் எந்த பகுதிக்கும் செல்லும் வல்லமையுடன் இருந்து வருகிறார். நண்பர்களே, நாம் நம் Bhakthi Chinthana சேனலின் நூற்றி ஆறாவது வீடியோவின் மூலம் இன்று ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் நூலின் மற்ற சர்ச்சைகளையும் விளக்கங்களையும் கண்டு மகாகவி ஸ்ரீ நாராயணாச்சாரியார் எழுதிய ஸ்லோகங்களை ஒவ்வொரு அத்தியாயமாக காண்போம் வாரீர். கவி குல திலக நாராயணாச்சாரியார் தனது சிறு பிராயத்தில் பார்த்தவற்றை வைத்தும் பின்னர் ஸ்ரீ ராகவேந்திரரின் உடனிருந்து கண்டவற்றை வைத்தும் இந்த மகாகாவியத்தை கவியாக்கம் செய்திருக்கிறார். அவ்வாறே தமது குலத்தின் முன்னோர்களை பற்றியும் ஸ்ரீ ராகவேந்திர அவதாரம் பற்றியும் தனது தாய் தந்தையர் மூலமாக கேட்டவற்றையும் கவியாக்கம் செய்திருக்கிறார். ஸ்ரீ ராகவேந்திர விஜயமே தனது தந்தையுடன் உதவி தந்தையின் உதவியுடன் இயற்றப்பட்டது என்றுதான் ஒவ்வொரு சர்க்கத்தின் கடைசியிலும் ஸ்ரீ நாராயணாச்சாரியார் கூறியிருக்கிறார். ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தின் ஆரம்ப அத்தியாயங்களை தனது பெற்றோர் உற்றார் மூலமும் மீத பகுதிகளை தானே உடனிருந்தும் எழுதிய நாராயணாச்சாரியார் ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்கு சில நாட்கள் முன்னதாக அவரிடம் அனைத்தையும் சமர்ப்பிக்கின்றார். ஏனெனில் ஸ்ரீ ராகவேந்திரரின் பிருந்தாவன பிரவேச தேதியானது ஸ்ரீ கிருஷ்ண துவைபாயனரால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே உணர்த்தப்பட்டிருந்தது. அப்படி ஸ்ரீ ராகவேந்திரரிடம் சமர்ப்பித்த போது ஶ்ரீ ராகவேந்திர விஜயத்தில் மொத்தம் பதினாறு அத்தியாயங்கள் இருந்தன. ஏனெனில் ஸ்ரீ மத்வாச்சாரியரின் வாழ்க்கையை விளக்கும் ஸ்ரீ சுமத்வ விஜயம் பதினாறு அத்தியாயங்கள் கொண்டதாக இருந்ததால் நாராயணாச்சாரியரும் ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்திலும் பதினாறு அத்தியாயங்கள் இருக்குமாறு செய்திருந்தார். ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரர் கடைசி ஆறு அத்தியாயங்களை நீக்கிவிட்டு, அதாவது சுழித்து கொண்டு ஓடும் துங்கபத்ராவில் எறிந்துவிட்டு மீதமுள்ள பத்து அத்தியாயங்களை நாராயணாச்சாரியரிடம் கொடுத்ததாக வரலாறு கூறுகிறது. ஸ்ரீ ராகவேந்திரரின் வம்சாவளியினர், அதாவது பூர்வாசிரம பரம்பரை பரம்பரையினர் இன்றும் இருந்து வருவதால் செவி வழி வழியாக வந்த செய்தி இது. பதினாறு அத்தியாயங்களாய் இருந்த ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தை பத்து அத்தியாயங்களை அத்தியாயங்களாக்கியது ஸ்ரீ ராகவேந்திரர் தான் என்பதற்கு ஆதாரம் அவரது பூர்வாசிரம பரம்பரை பரம்பரையினர் தான். ஆனால் ஸ்ரீ சுமத்வ விஜயத்தில் பதினாறு அத்தியாயங்கள் உள்ளதால் தனது வாழ்க்கை வரலாறாகிய ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்திலும் பதினாறு அத்தியாயங்கள் கூடாது என்று ஸ்ரீ ராகவேந்திரர் நினைத்திருந்தால் ஒரே ஒரு அத்தியாயத்தை மட்டும் நீக்கிவிட்டு பதினைந்து அத்தியாயங்களை தந்திருக்கலாமே என்றால் இது மட்டுமே காரணமல்ல. ஏனெனில் ஸ்ரீ ராகவேந்திரர் வெறும் எண்ணிக்கையை அடிப்படையாக வைத்து ஆறு அத்தியாயங்களை நீக்கவில்லை. நூல் முழுவதையும் படித்து முடித்து அதன் பின்னரே அதை செய்திருக்கிறார். ஆச்சாரிய மத்வரும் குரு ஸ்ரீ ராகவேந்திரரும், அதாவது ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தின் முதல் வம்ச சர்க்கத்தின் முதல் ஸ்லோகத்தில் ஸ்ரீமன் நாராயணரை அவரின் நரசிம்ம அவதார நகங்களை பற்றி குறிப்பிட வந்த நாராயணாச்சாரியார் தசாவரா தசாவதாரங்கள் எடுத்து ஸ்ரீமன் நாராயணர் என்று ஆரம்பிக்கின்றார் அல்லவா? அதேபோல் பத்தாவது சர்க்கத்தில் கும்பகோணத்தில் ஸ்ரீ மூலராமரை பூஜிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரர் ஸ்ரீராமபிரானை மட்டும் துதிக்காமல் ஸ்ரீ ராமாவதாரம் எடுத்த ஸ்ரீமன் நாராயணரின் தசாவதாரங்களை பற்றி புகழ்ந்து பாடுவதாக நாராயணாச்சாரியார் எழுதியிருக்கிறார். தசாவதாரங்கள் என்று முதல் சர்க்கத்தில் ஆரம்பித்து வணங்கி அதே தசாவதாரங்களை பூஜிக்கும் வரை ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தின் பத்தாவது சர்க்கம் இருப்பதால் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பத்தாவது சர்க்கத்துடன் ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் நிறைவுறுமாறு இருக்கட்டும் என்று ஸ்ரீ ராகவேந்திரர் நினைத்திருக்கிறார். க ஸ்ரீமன் நாராயணரின் அவதாரங்கள் பத்து என்பதை அடிப்படையாக வைத்தே உடுப்பியிலே ஸ்ரீ ராகவேந்திரர் தாம் வியாசராஜராக இருந்தபோது அரிய தாத்பரிய சந்திரிகாவிற்கு பத்து முறை உரையை கூறியதாக ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தில் வருவதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆம், ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் பத்து அத்தியாயங்களோடு விளங்குவது ஸ்ரீ ராகவேந்திரரால் தான். அப்படியானால் அடுத்த ஆறு அத்தியாயங்களில் என்ன இருந்திருக்கும்? அதை ஏன் ஸ்ரீ ராகவேந்திரர் வேண்டாம் என்று எடுத்துவிட்டார் என்கின்ற கேள்வி எழுகிறது. மிகவும் கூர்ந்து கவனித்திருந்தால் இதுவரை முன்னோட்டமாக பத்து அத்தியாயங்களில் ஸ்ரீ ராகவேந்திரரின் ஜனனம், கல்வி, சந்நியாசம், தீர்த்த யாத்திரை, இயற்கை வர்ணனை என்று பார்த்தோமே தவிர ஓரிடத்தில் கூட ஒரு ஸ்லோகத்தில் கூட அவர் நிகழ்த்திய மகிமை பிரபாவங்கள் ஏதும் இடம்பெறவில்லை என்பது புலப்படும். சந்நியாசம் ஏற்ற பின்னர் கும்பகோணத்திலிருந்து புறப்பட்டு தேசாந்திரம் சென்று திரும்பவும் கும்பகோணம் வந்து சேர்வதோடு பத்தாம் அத்தியாயம் முடிகிறது. வளம் குன்றிய சோழ தேசத்தில் மழை பொய்த்துவிட்ட நிலையில் ஸ்ரீ ராகவேந்திரர் தஞ்சையிலே யாகம் செய்கையில் மழை பொழிந்து ஏரி குளங்கள் நிறைந்து அரசன் மனம் நெகிழ்ந்து வைரமாலையை தர அதை ஸ்ரீ ராகவேந்திரர் யாக குண்டத்தில் இட இவ்வளவு விலை உயர்ந்த இதை தீயிலிட்டு விட்டாரே என அரசன் மனதிற்குள்ளேயே குமுற, அதை அறிந்த ஸ்ரீ ராகவேந்திரர் முன்னை காட்டிலும் ஒளி வீசிய வண்ணம் அதே வைர மாலையை யாக குண்டத்தினின்றும் எழச் செய்த சம்பவம் ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தில் இடம்பெறவில்லை. ஸ்ரீ ராகவேந்திரர் எல்லாவற்றையும் அறிந்தவர் என்று எல்லோரும் சொல்கிறார்களே, அது நிஜமா என்பதை சோதிக்க வெளியூரிலிருந்து வரும் அன்பர்கள் தமக்குள்ளே சில பட்சணங்களை நினைத்து கொண்டு காவேரிக்கு அருகில் வருகிறார்கள். அப்போது ஸ்ரீமடத்து சிஷ்யன் ஸ்ரீ ராகவேந்திரரின் காஷாயத்தை துவைத்து கொண்டே இவர்களை பார்த்ததும், குளித்துவிட்டு சீக்கிரம் செல்லுங்கள், நீங்கள் விரும்பும் பட்சணங்கள் ஸ்ரீமடத்தில் தயாராகி கொண்டிருக்கிறது என்று சொன்னதும் அவர்கள் வியந்து, நீ எப்படி அறிந்தாய் என்று அவனை கேட்கிறார்கள். காஷாயம் கல்லின் மீது இருந்ததால் எதுவும் தெரியாதது போல் அந்த சிஷ்யன் நிற்க, மீண்டும் காஷாயத்தை கையில் எடுத்ததும் இவர்களை சீக்கிரம் ஸ்ரீமடத்திற்கு செல்லச் சொல்ல அந்த அன்பர்களுக்கு ஒன்று புரிந்தது. ஸ்ரீ ராகவேந்திரரின் காஷாயம் கையில் இருக்கையில் எல்லாம் தெரிகிறது, அதே துவைக்கும் போ கல்லின் மீது வைத்த போது தெரியவில்லை. ஆஹா, காஷாயத்திற்கே இவ்வளவு மகிமையா என்று குளித்து ஸ்ரீமடம் சென்றால் இவர்கள் நினைத்த பட்சணங்கள் பரிமாறப்பட்டதோடு இவர்கள் பரம்பரையே மூல பிருந்தாவனத்தை பூஜை செய்யும் என்று அன் அன்று சொன்னதற்கேற்ப இன்றும் நடந்து வருகிற இந்த நிகழ்வும் ஸ்ரீ ராகவேந்திரர் கும்பகோணத்தில் இருந்தபோது நிகழ்ந்ததுதான். இதுவும் ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தில் இடம்பெறவில்லை. அதே போன்று சிஷ்யன் ஒருவன் திருமணத்திற்காக தனது ஊருக்கு செல்ல ஸ்ரீ ராகவேந்திரரிடம் ஆசி பெற்ற போது அவர் தந்த மிருத்திகையை எடுத்துச் சென்று வழியில் ஒருவர் வீட்டு திண்ணையில் படுக்கிறார். நள்ளிரவில் பிரம்மராட்சசம் அவ்வீட்டில் பிறந்த எட்டாவது குழந்தையை கொல்ல வந்தபோது பையிலுள்ள பொருள் தன்னை தடுப்பதாக கூறி அதை விலக்கச் சொல்கிறது. அதற்காக பொன்னும் பொருளும் தந்தால் விலக்குவதாக சிஷ்யன் கூறி அவை வந்ததும் அந்த மிருத்திகையாலேயே அந்த பிரம்மராட்சசத்தை சுட்டெரித்து நற்கதி தந்த நிகழ்வு அந்த சிஷ்யன் பீஜப்பூருக்கு செல்லும்போது நிகழ்ந்திருந்தாலும் ஸ்ரீ ராகவேந்திரர் அவனுக்கு மிருத்திகை தந்த இடம் கும்பகோணம்தான். இந்த நிகழ்வும் ராகவேந்திர விஜயத்தில் இல்லை. கல்லிடைக்குறிச்சியில் பிராமணர்களால் ஜாதி பிரஷ்டம் செய்யப்பட்ட ஒருவனுக்காக தவறு செய்தால் திருந்த வாய்ப்பு தர வேண்டும் என்பதை உணர்த்த கடுக்காய் மையால் ந நனைக்கப்பட்டு ஜ கருப்பான துணியை சங்கு தீர்த்தத்தின் மூலம் வெளுப்பாக்கி ஜாதி பிரஷ்டம் செய்து செய்யப்பட்டிருந்தவரை மீண்டும் சேர்க்கச் செய்த நிகழ்வும், சித்தல் துர்க்கத்தில் சிஷ்யன் ஒருவன் மோட்சத்தை கேட்க அவனை அக்னிகுண்டத்தில் குதிக்கச் சொல்லி ஸ்ரீ ராகவேந்திரர் கூற அவனும் சற்றும் தயங்காமல் குதித்துவிட மற்றவர்கள் ஸ்ரீ ராகவேந்திரரை விமர்சிக்க சிஷ்யன் புஷ்பக விமானத்தில் செல்லும் மணியோசையை கேட்க வைத்து அக்னிகுண்டத்தில் எலும்பு ஏதும் இல்லாததை மெய்ப்பித்த நிகழ்வும், கிரீடகிரியிலே வெங்கடதாஸ் தேசாயின் இல்லத்தில் அவரது அழைப்பின் பேரில் ஸ்ரீ மூலராமர் பூஜை செய்து கொண்டிருக்கையில் அவர்களின் ஒரே மகன் சமையல் கட்டிலிருந்த மாம்பழச்சாறு இருந்த அண்டாவில் விழுந்து மிதக்க தாயார் அதைக் கண்டு பூஜைக்கு விக்னமாக கூடாதே என்று தனக்குள்ளே கதற தீர்த்தம் பெற தம்பதியரை ஸ்ரீ ராகவேந்திரர் அழைத்து குழந்தை எங்கே என்று கேட்டு நடந்ததை யூகித்து அவனை தூக்கி வாருங்கள் என்று சொல்ல விஷயமறிந்தவர்கள் ஸ்ரீ ராகவேந்திரரை பழித்து கொண்டிருந்த போது அச்சிறுவனின் பிரேதத்தின் மீது தீர்த்தத்தை தெளித்ததும் அச்சிறுவன் விழித்தெழுந்த மெய்சிலிர்க்கும் நிகழ்வும், ஹூப்ளியை நோக்கி சிறுவர்களுடன் சென்று கொண்டிருக்கையில் ஒரு கல்லறையின் மீது ஸ்ரீ ராகவேந்திரர் அமர காவல்காரன் ஓடி வந்து இது முகமதியர்களை அடக்கம் செய்யும் கல்லறை, சாவனூர் நவாபின் மகனை அடக்கம் செய்த இந்த இடத்தின் மீது அமரலாமா என்று கூறி நவாபிற்கும் விஷயத்தை அவசரமாக சென்று சொல்வதும், பின்னர் நவாபின் அனுமதியுடன் கல்லறையை பிரித்தெடுத்து எந்த பாம்பு அந்த சிறுவனை கடித்ததோ அதே பாம்பை வரவழைத்து விஷத்தை உறிஞ்சச் செய்து அவனை உயிர் பிழைக்க வைக்கும் நிகழ்வும், இதை போன்ற நிகழ்வுகளை பார்த்து சிலர் ஸ்ரீ ராகவேந்திரர் மீது பொறாமை கொண்டதோடு அவருக்கு ஏதும் சக்தி இல்லை என்பதை வெளிப்படுத்த ஒரு சிறுவனை வேண்டுமென்றே அவர் வரும் வழியில் மூச்சை அடக்கிக் கொண்டு படுக்க வைத்து சுற்றி அமர்ந்த அழுதவாறு ஸ்ரீ ராகவேந்திரரிடம் சென்று அவனை பிழைக்க வைக்கச் சொல்ல, இறந்தவனை என்னால் உயிர்ப்பிக்க இயலாது, இவன் உண்மையிலேயே இறந்திருக்கிறான் என்று சொல்ல, மற்றவர்கள் நகைத்து இவனை இறந்து விட்டவன் போல நாங்கள் தான் இப்படி நடிக்கச் சொன்னோம், இதோ எழ வைக்கிறோம் என்று சொல்லி அவனை எழுப்பிய போது அவன் உண்மையிலேயே இறந்திருப்பதை அறிந்து கதற ஸ்ரீ ராகவேந்திரரிடம் தங்கள் தவற்றை உணர்ந்ததாக கூறிய நிகழ்வும், ஒரு சிலர் அந்த சிறுவனை மீண்டும் உயிர்ப்பித்ததாக சொல்லும் நிகழ்வும், ஸ்ரீரசங்கியிலே வேதங்களின் மகிமையை உணர்ந்த உணர்த்த பட்டமரத்தை துளிர்க்கச் செய்த அற்புதமும், பாலைவனத்திலே ஒரு சிஷ்யரின் மனைவிக்காக கேணி அமைத்த அதிசயமும், பிராமணர்களை வெறுத்து அவர்களின் நிலங்களை அபகரித்த அரசனுக்கு ஒரு யுக்தி செய்து அரசகுமாரனை மறைத்து வைத்து திருப்பிக் கொடுத்த அரசனின் மனதை மாற்றி நிலங்களை திரும்ப தர வைத்த சம்பவமும், ஓர் அரசனுக்கு சன்னியாசிகளை கண்டாலே வெறுப்பாய் இருந்தது. அரசி ஸ்ரீ ராகவேந்திரரை புகழை அரசன் இகழ அரசியின் மானசீக வேண்டுதலுக்காக ஓடியாடி கொண்டிருந்த அரசகுமாரனை நோயில் விழ வைத்து எவ்வளவு வைத்தியம் பார்த்தும் குணமாகாத நிலையில் ஸ்ரீ ராகவேந்திரரை வரவழைத்து மகனின் வியாதியை தீர்த்த நிகழ்வும், நாசிக்கிலிருந்து பீஜப்பூர் செல்கையில் சுடுமணலில் சிக்கியவனுக்காக நிழல் பாதை அமைத்து வெளிக்கொண்ட சம்பவமும், மான்விக்கருகிலுள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அமர்ந்து கிரந்தம் எழுதி கொண்டிருக்கையில் கனகதாசரின் மறுபிறப்பைக் கண்டு மருகி அவன் தந்த கடுகை ஆஷாட மாதத்தில் சாத்துர்மாசிய விரதத்தில் கடுகை சேர்க்கக்கூடாது என்ற விதி இருந்தபோதும் பக்தனுக்காக அதை மாற்றி அன்றைய சமையலில் கடுகை சேர்த்து வைத்த திடமும், ஆச்சாரங்களில் சிறந்தொழுகிய பிதிருஹள்ளி ஸ்ரீனிவாசாச்சாரியார் கடுகை நீக்கி உண்டு ஊருக்கு கிளம்புகையில் மந்திராட்சதை பெற்றுச் சென்று தனது அண்ணனிடம் தந்தபோது சிகப்பு கருப்பாயிருந்ததும் மீண்டும் திரும்பி உண்மையை உணர்ந்ததும் அது மீண்டும் சிகப்பான அதிசயமும் ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் நூலில் இடம்பெறவில்லை. ஆதோனியிலே எழுத்தறிவில்லாத ஆடு மாடு மேய்த்து வந்த வெங்கண்ணாவிற்கு அவன் கதறி அழுது தனது நிலையை சொன்னபோது, உனக்கு துன்பம் வரும்போது என்னை ஸ்மரித்துக்கொள் என்று சொல்லி ஸ்ரீசைலம் நோக்கி பயணம் செய்து பின்னர் யாத்திரை மார்க்கமாக ஸ்ரீசைலத்திலிருந்து திருப்பதி, காஞ்சி, திருவண்ணாமலை, விருத்தாச்சலம், ஸ்ரீமுஷ்ணம் வழியாக கும்பகோணம் வந்தார் ஸ்ரீ ராகவேந்திரர். ஆனால் வெங்கண்ணா வெங்கண்ணனை பற்றிய குறிப்புகள் கூட ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தில் இல்லை. அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர் யாத்திரை சென்ற முழு விவரங்கள் ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தில் இருக்க அதன் போது நிகழ்ந்த மகிமைகள் எதுவும் அதில் நாராயணாச்சாரியரால் எழுதப்படவில்லை. அவர் எதற்காக இந்த பத்து அத்தியாயங்களில் இவற்றையெல்லாம் எழுதாமல் விட்டார் என்பதையும் பதினோராவது அத்தியாயத்திலிருந்து பதினாறாவது அத்தியாயம் வரை என்ன எழுதியார் இருப்பார் என்பதையும் நாம் இங்கே எண்ணி பார்க்க வேண்டும். பிருந்தாவன பிரவேசத்திற்கு முன் ஸ்ரீ ராகவேந்திரரிடம் இந்நூல் சமர்ப்பிக்கப்பட்டதால் அதை பற்றிய குறிப்புகள் இருக்க சாத்தியமில்லை. சரி, வேறு என்ன எழுதப்பட்டிருக்கும்?
இரண்டாவது, ஸ்ரீ ராகவேந்திரர் இயற்றிய மற்றும் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றிய கிரந்தங்களை பற்றியது. இதில் முன்னது முன்னூறு ஆண்டினுள் பிரகாசிக்கும், பின்னது முன்னூறு ஆண்டிற்கு பின் பிரகாசிக்கும் என்பர். ஆம், ஸ்ரீ ராகவேந்திரரின் கிரந்தங்கள் என்றுமே ஒளி வீசுபவைதான், எப்போதும் ஒளி வீசிக் கொண்டிருப்பவைதான். எனினும் அவரை பற்றிய கிரந்தங்கள் முன்னூறு ஆண்டுகளுக்கு பின் ஒளி வீசும் என்பது சரியானதா இருக்கிறது என்பது பலரின் கணிப்பு. ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவன பிரவேசம் செய்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்று. அதற்கு பிறகு முன்னூறு ஆண்டுகள் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று என்றாகிறது. அந்த காலகட்டத்தில் சிறிய அளவிலே ஒன்றிரண்டு நூல்கள் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி வெளியாக ஆரம்பித்திருந்தாலும் எண்பதுகளில் தான் அதிக அளவில் வெளியாக ஆரம்பித்தன. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு முன்பும் நூல்கள் வெளியாகி இருக்கலாம், அதாவது அந்தந்த காலத்தோடு நின்று போயிருக்கலாம். ஆனால் எண்பதுகளில் தான் மிகப்பெரிய அளவில் ஆய்வு நூல்கள் வெளியாயின. ஸ்ரீ ஸ்ரீ சுயமேந்திர தீர்த்தரின் பூர்வாசர குமாரர் ஸ்ரீ ராஜா குருராஜாச்சாரியர் அவர்களின் மிகப்பெரிய இரண்டு பாகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தைந்தில் ஒரே நேரத்தில் வெளியாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்துக்கு முன் ராஜா ஸ்ரீ குருராஜாச்சாரியார் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி கன்னடத்தில் வேறு சிறு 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 நூல்கள் எழுதியிருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தான் பிரம்மாண்டமான அளவில் இரண்டு பாகங்கள் வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் ஸ்ரீ வெங்கட்ராவ் அவர்களின் ஸ்ரீ குருராஜரின் பிருந்தாவன மகிமை எனும் நூலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மந்திராலயம் சர்க்குரு என்ற இன்னொரு நூலும் வெளிவந்திருந்தன. இவை இரண்டுமே சுமார் முன்னூறு பக்களவில் வெளிவந்திருந்தன என்றாலும் முதல் நூலில் உள்ள பல விஷயங்கள் இரண்டாவது நூலிலும் இடம்பெற்றிருந்தன. கன்னட மற்றும் ஆங்கில நூல்களின் தாக்கமே அதில் இருந்தது. அதேபோன்று ஈரோடு அட்வொகேட் திரு ரவி அவர்கள் எழுதிய நூல் அளவில் சிறிதாயினும் நிறைய விஷயங்களை கொண்டிருந்தது. எனினும் ஆராய்ச்சி ரீதியில் அதிகமான பக்கங்களுடன் அறிவியல் அலசல்களுடன் தமிழில் வெளிவந்த முதல் நூல் ஸ்ரீ ராகவேந்திர மகிமைதான். ஸ்ரீ ராகவேந்திர மகிமையின் முதல் பாகத்தின் சுருக்கமான நூலான ஸ்ரீ ராகவேந்திரரின் அற்புத மகிமைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலேயே வெளியாகியிருந்தது. அது ஸ்ரீ ராகவேந்திர மகிமையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளியானதைப் போலத்தான். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தின் மூலமும் உரையும் முதன் முதலில் திரு பி எஸ் நாராயணன் அவர்களின் உரையுடன் வெளியிடப்பட்டது. இதற்கு முன்னர் வெறும் மூலம் மட்டும் தமிழில் வெளியாகியிருந்த நிலையில் உரையுடன் தமிழில் வெளியான முதல் நூல் இந்நூல்தான். ஆக முன்னூறு ஆண்டுகளுக்கு பின் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றிய கிரந்தங்கள் புகழ் பெற ஆரம்பித்தன. அதாவது சரியான உண்மையான கிரந்தங்கள் மட்டும் புகழ் பெற்றன, மற்றவை வந்த சுவடு தெரியாமல் மறைந்தன. இப்போது ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தின் எட்டாவது அத்தியாயத்தில் உள்ள ஒரு சம்பவத்தை காண்போம். அதிலே ஸ்ரீ ராகவேந்திரர் சஞ்சாரம் முடிந்து கும்பகோணம் திரும்பியது அற்புதமாக விளக்கப்பட்டுள்ளது. அப்படி கும்பகோணத்திற்கு திரும்பி வந்த ஸ்ரீ ராகவேந்திரர் இம்முறை வெகுகாலம் அங்கே தங்குவதற்கு திட்டமிடவில்லை. அதை உணர்த்தும் வகையில் ஸ்ரீ ராகவேந்திரர் ஒரு நாள் பாடம் நடத்துகையில் ஆகாய மார்க்கத்தில் ஸ்ரீ கிருஷ்ண துவைபாயனர் இரண்டு விரல்களை மூன்று முறை உயர்த்தி காட்டி துளசி மாலையையும் அங்கிருந்தே இவருக்கு அணிவித்தார். மூன்று முறை காட்டியது தான் பிருந்தாவன பிரவேசம் செய்ய இன்னும் இரண்டு வருடங்கள் இரண்டு மாதங்கள் இரண்டு நாட்கள் இருப்பதை குறிக்கிறது என்றும் துளசி மாலையை பற்றி பிருந்தாவன பிரவேசத்தின் போது குறிப்பிடுவதாகவும் கூறினார். இதன் பின்னர் ஸ்ரீ விஜயேந்திர காலத்திலிருந்து ஸ்ரீ மட ஸ்ரீமடத்தின் பராமரிப்பில் இருந்த கும்பகோணத்து தேவாலயங்கள் அனைத்தையும் தக்கவர்களிடம் பிரித்து தந்துவிட்டு மற்ற அத்தியாவசிய பணிகளை முடித்துவிட்டு மீண்டும் கும்பகோணத்திலிருந்து மந்திராலயத்திற்கு புறப்படுகிறார். மந்திராலயம் செல்வதற்கு முன் அவர் நவபிருந்தாவனம் சென்று அவரது குரு ஸ்ரீ சுதீந்திரன் பிருந்தாவனம், அவரது முற்பிறப்பான ஸ்ரீ வியாசராஜரின் பிருந்தாவனம், ஸ்ரீ மத்வாச்சாரியருக்கு அடுத்ததாக பீடத்தில் அமர்ந்து நவ பிருந்தாவனத்தின் மற்றும் மத்வ மதத்தின் முதல் பிருந்தாவனஸ்தரான ஸ்ரீ பத்மநாப தீர்த்தர் பிருந்தாவனம், மேலும் ஸ்ரீ கவீந்திரர், ஸ்ரீ வாகீசர், ஸ்ரீ ஸ்ரீனிவாச தீர்த்தர், ஸ்ரீ ராம தீர்த்தர், கோவிந்த உடையர் போன்றோரின் பிருந்தாவனங்களையெல்லாம் தரிசித்து அருகில் ஹம்பியில் ஸ்ரீ வியாசராஜால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ யந்திரோத்தாரக ஹனுமனையும் தரிசித்து கொண்டு ஒரு முன்னோக்கோடு மீண்டும் ஆதோனி செல்கிறார். ஆம், இப்படித்தான் நடந்திருக்கும், நடந்திருக்க வேண்டும். அடுத்து வருவது ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தின் பத்தாவது அத்தியாயத்திற்கு மேல் இடம்பெற்றிருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ளது. அங்கே ஆதோனியிலே அவருக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு அளித்தது திவான் வெங்கண்ணா. முந்தைய யாத்திரையின் போது எழுத்தறிவின்றி ஆடு மேடு மெய் ஆடு மாடு மேய்த்த வெங்கண்ணா, கஷ்டம் வந்தால் என்னை ஸ்மரித்துக்கொள் என்று ஸ்ரீ ராகவேந்திரரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வெங்கண்ணா. அப்படி அருளாசி தந்து ஸ்ரீ ராகவேந்திரர் சென்ற பின் சில காலம் கழித்து நவாப் சித்தி மசூர்கான் நிலவரி வசூல் செய்ய குதிரையில் வருகிறார். அப்போது டெல்லி பாதுஷாவிடமிருந்து ஒரு ஓலை வருகிறது. உடனே சாலையோரத்தில் நின்றிருந்த வெங்கண்ணாவை அதை படிக்கச் சொல்கிறார். தனக்கு எழுத படிக்க தெரியாது என வெங்கண்ணா பதிலுரைத்ததும் நவாப் கோபமலையாகி, அந்தணனாக இருக்கிறாய், படிக்கத் தெரியாதென்று என்னை அவமதிக்கிறாய், படி, இப்போது படிக்காவிட்டால் உன்னை கொல்லவும் தயங்க மாட்டேன் என உடைவாளை உருவ வெங்கண்ணா ஸ்ரீ ராகவேந்திரரை ஸ்மரித்து கொள்ள அந்த கடிதத்தில் உள்ள வாசகங்கள் யாவும் அப்படியே வெங்கண்ணாவின் செவிகளில் விழ வெங்கண்ணா அதை வாய் வழி சொல்கிறார். அதிலே நல்ல செய்தி இருந்ததால் அதை படித்த வெங்கண்ணாவையே அப்பகுதிக்கு திவானாக்கினார் நவாப். வெங்கண்ணா ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமையை நவாபிடம் சொல்லிக் கொண்டிருந்த போதும் அதை அவர் நம்பாமல் இருந்தார். தற்போது ஆதோனிக்கு மீண்டும் வந்துள்ளவரை வெங்கண்ணாவின் மூலம் தடபுடலாக வரவழைத்து தனது அரண்மனையிலேயே தங்க வைத்து ஒரு நாள் பூஜையின் போது மாம்சங்களை தட்டில் வைத்து ஒரு வஸ்திரத்தால் மூடி ஸ்ரீ ராகவேந்திரர் முன் வைக்க அதை அவர் தீர்த்தத்தை தெளித்து வஸ்திரத்தை விலக்கியதும் புத்தம்புது பழங்களும் புஷ்பங்களுமாய் மாமிசங்கள் மாறியிருப்பதைக் கண்டு நவாப் கதறினார். தன் தவற்றை உணர்ந்தார். பின்னர் தனது ராஜ்யத்தையே அர்ப்பணிப்பதாக சொன்னார். ஸ்ரீ ராகவேந்திர ராஜ்யம் வேண்டாம், மாஞ்சாலம் போதும் என்று கேட்டு வாங்கியதும் வெங்கண்ணாவையும் அவருடனேயே அனுப்பி வைத்து வேண்டிய உதவிகளை செய்ய சொல்லி நவாபும் அடிக்கடி வந்து ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசித்துக் கொண்டிருந்தார். வெங்கண்ணாவிற்கு தாம் பிரகலாதராய் இருக்கையில் யாகம் செய்த இடத்தை காண்பித்து பிருந்தாவனத்திற்கு மாதாவரத்தில் ஸ்ரீராமர் அமர்ந்த கல்லையும் எடுத்து வரச் செய்து அதற்கு முன் வேங்கடரமணர் ஆலயம் அமைத்து பின்னர் முன்கூட்டியே அறிவித்திருந்த நாளில் ஜீவனோடு பிருந்தாவனத்தில் பிரவேசமாகி எழுநூறு ஆண்டுகள் ஜீவனோடு வாசம் செய்வேன் என்று கூறி இன்றளவும் வேண்டுவோருக்கு அவர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வருகிறார். இப்பகுதிக்கெல்லாம் யாத்திரை வந்தது, இடத்தை காண்பித்ததெல்லாம் ஒருவேளை ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தில் இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் மாமிசம் பழமாகும் மகிமையெல்லாம் இடம்பெற்றிருக்குமா என்பது சந்தேகமே. மந்திராலயத்திற்கு அரும அருகாமையில் உள்ள பகுதிக்கெல்லாம் ஸ்ரீ ராகவேந்திரர் ஒவ்வொரு முறை வந்த போதும் கணதாளம் எனும் பஞ்சமுகிக்கு சென்று தபஸ் செய்தார். அப்போது சுயம்புவாய் தோன்றிய பஞ்சமுக ஆஞ்சநேயரை நாம் இன்றும் தரிசிக்கலாம். பிட்சாலயாவில் அப்பண்ணாவை சந்தித்து அவரை சிஷ்யராக ஏற்று அவரையும் கணதாளம் மாஞ்சாலத்திற்கு அடிக்கடி அழைத்துச் சென்றார். ஆனால் பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்கு ஒரு சில நாட்களே இருந்த நிலையில் பிட்சாலயாவிற்கு அவரை உடனே அனுப்பி வைக்கிறார். பிருந்தாவன பிரவேசத்தின் போது தானும் உடனிருக்க வேண்டும் என அப்பண்ணாச்சார் துடி துடித்தும் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியதால் ஸ்ரீ ராகவேந்திரர் மீது ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே அவர் கரை மீதே ஓடி வர இவருக்காக துங்கபத்ரா வழிவிட்டும் அப்படி வருவதற்குள் ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனத்தில் பிரவேசித்து விட்டிருந்ததால் ஸ்தோத்திரத்தை தொடர முடியாமல் நிறுத்தியதும் சாட்சி ஹயாஸ் யோத்ரகி என்று பிருந்தாவனத்துள்ளிருந்து குரல் கொடுத்து ஸ்ரீ ராகவேந்திரர் முடித்து வைத்ததும் வெகு அற்புதமானவை. இந்த நிகழ்வும் ஆற்றில் வீசப்பட்ட பகுதியில் இடம்பெறாது போயிருந்தாலும் அப்பண்ணாச்சாரியரின் ஸ்லோகம் தரும் ஆதாரம் ஒன்றே போதுமல்லவா? மே மேலும் முன்பே சொன்னதைப் போல இந்த பிருந்தாவன பிரவேச நிகழ்வையும் நாராயணாச்சாரியார் எழுதியிருக்க மாட்டார். நவாபின் மாமிச நிகழ்வுகளை கூட பதிவு செய்திருக்க மாட்டார். அப்படியானால் சர்க்கம் பதினொன்று முதல் பதினாறு வரை வேறு என்ன எழுதியிருப்பார்? பஞ்சமுகியை எழுதியிருப்பார், நவபிருந்தாவனத்தை எழுதியிருப்பார், மந்திராலய சிறப்புகளை எழுதியிருப்பார், யாத்திரைகளை எல்லாம் வரிசை கிரமமாக கும்பகோணத்திலிருந்து மந்திராலயம் வரை எழுதியிருப்பார். அப்படியானால் ஏன் மகிமைகளை அவர் எழுதவில்லை? காரணத்தோடு தான் எழுதவில்லை. ஆம், பத்து அத்தியாயங்களிலோ அல்லது பதினாறு அத்தியாயங்களிலோ அடங்கி விடுவதல்ல அவரது மகிமைகள். அதுவன்றி மகிமைகளுக்காக மட்டும் அவரது அவதாரம் நிகழவில்லை. சரஸ்வதி தேவம் தேவி கூறும் பட்டியலை பார்த்தால் அதில் மகிமையை பற்றி ஏதும் கூறவில்லை. கிரந்தங்களையே அடிப்படையாக வைத்து கூறுவதாய் இருக்கிறது. ஹரியே சர்வோத்தமன், வாயுவே ஜீவோத்தமன் எனும் சித்தாந்தத்தை பரப்பவே, துவைத்தத்தை நிலைநாட்டவே அவரது அவதாரம். மத்வரின் துவைத்த மத கொள்கைகளை நிலைநிறுத்தி சாஸ்திர சம்பிரதாயங்களை எடுத்துரைத்து பகவத் பக்தியால் எதையும் சாதிக்கலாம் என்பதை வலியுறுத்தி மக்களுக்கு சகல வளங்களையும் அளிப்பதற்கே அவரது அவதாரம். அப்படி வளங்களை அள்ளித்தரும்போது அவர் நிகழ்த்தும் செயல்களே மகிமைகள். மகிமை பிரபாவமும் கிரந்த பிரபாவமும் இணைந்ததே அவரது வரலாறு. ஸ்ரீ ராகவேந்திரரின் ஒவ்வொரு அவதாரமும் ஒவ்வொரு நிகழ்வுகளுமே மகிமைகள் நிறைந்த சம்பவங்களே. இந்த ராகவ ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் என்பது ஸ்ரீ ராகவேந்திர மகிமைக்கான பலமான அஸ்தி அஸ்திவாரம். மகாகவி நாராயணாச்சாரியார் ஸ்ரீ ராகவேந்திரர் புரிந்த மகிமைகளை மட்டும் எழுதாமல் விடவில்லை. அவரது பூர்வாவதார பூர்வாவதாரங்களான ஸ்ரீ பிரகலாதர், ஸ்ரீ பாகலீகராஜர் மற்றும் ஸ்ரீ வியாசராஜரின் விரிவான வரலாறுகளையோ மகிமைகளையோ எழுதவில்லை. இவ்வளவு ஏன், மூலரூபமான சங்குகர்ண தேவதையின் சம்பவங்களை கூட எழுதவில்லை. இப்படி விட்சமாய் பல கிளைகள் விட்டு ஸ்ரீ ராகவேந்திர மகிமை வளர வழிவகுத்த இந்த ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் நூலையும் வெளியிடக்கூடிய பாக்கியத்தையும் தந்ததற்கு நாம் அவருக்கு நன்றி கூற வேண்டும். இதை பக்தி பூர்வமாக படித்து காவிய அழகோடு ரசித்து உட்பொருளை உணர்ந்து நெகிழ்ந்து எந்த துன்பம் வந்தாலும் காப்பதற்கு ஸ்ரீ ஹரி இருக்கிறார் என விடாப்பிடியாக அவர் பாதம் பற்றிட வழிகாட்டி வாழ்ந்து வரும் ஸ்ரீ ராகவேந்திரரை பின்பற்றி நாமும் இறை பக்தியில் தோய்ந்து சகல வளங்களையும் பெற்று நல்வாழ்வு வாழ்ந்து இந்த உலகிற்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாய் விளங்குவோமாக என ஸ்ரீ ஹரிவாயு குருகளை பிரார்த்தித்து முகப்புனிதமான ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்திற்குள் நாம் செல்வோமாக.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஶ்ரீ ராகவேந்திராய நமக. ஶ்ரீ ராகவேந்திராய நமக. ஶ்ரீ ராகவேந்திராய நமக. Thank you all.